அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயர் போட்டு துவங்குகின்றேன். எல்லா புகழும் இந்த விண்ணையும் மண்ணையும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு தான். அந்த அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வின் அந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள், தாபியீன்கள், இமாம்கள், இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவர் மீதும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஊசிக்கும் நஃப்ஸியாயி அவலம் தக்வல்லா. முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு, எச்சத்தை கொண்டு, இஸ்லாமிய வாழ்வை கொண்டு உபதேசம் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஒரு புனிதமிக்க அருள் வளமாக்கக்கூடிய ரமலான் மாதத்தை அடைந்தவர்களாக, அதை முழுமையாக நிறைவேற்றியவர்களாக நாம் இங்கே இன்றைக்கு இந்த பெருநாள் தொழுகையை அவதரிக்க அந்த வாய்ப்பை நமக்கெல்லாம் அளித்த அந்த அல்லாஹ்வுக்கு எல்லாம் புகழ். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆண்டுதோறும் வரக்கூடிய ஒரு ட்ரைனிங் பீரியட்னு சொல்லலாம், இந்த ஓரியன்டேஷன் கேம்ப்னு சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையை ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டும் இறையச்சத்தையும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த உணர்வையும் கொடுப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு அழகான ஏற்பாடு தான் இந்த ரமலான் மாதத்துடைய நோன்புகள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் மாதம் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது. ரமலான் மாதத்திலே முழுமையாக நாம் மாறியிருந்தோம். நாம் அதிகம் அதிகமாக தொழுகையிலே ஈடுபட்டோம். பகல் முழுவதும் பசித்திருந்தோம், தாகித்திருந்தோம். இரவிலே அதிகமாக விழித்திருந்து வணங்கினோம். அதிகம் அதிகமாக இறைவனுடைய வழியிலே ஜக்காத்தையும் சதக்காவையும் தான தர்மங்களையும் அதிகம் அதிகமாக செய்தோம். தீமைகளை விட்டு விலகி இருந்தோம், நன்மைகளை அதிகமாக செய்தோம். ஆக இது ரமலான் மாதத்திலே நாம் எல்லோரும் ரமலானுடைய ரப்பை வழங்கினோமா அல்லது ரமலானிகளாக மட்டுமே இருந்து விட்டோமா என்பது யோசித்துவார்கள். நாம் ரமலானிகளை இல்லாமல் ரப்பானிகளாக மாறிவிட வேண்டும், இறைவனுக்குரியவர்களாக மாறிவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுக்கு அதிபதியாக ரப்பாக இருக்கிறானோ அதே அல்லாஹ் தான் மற்ற 11 மாதங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறான். அவன்தான் எல்லா காலங்களுக்கும் எல்லா நேரங்களுக்கும் நாம் எங்கிருந்த போதிலும் நம்மை படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய, கண்காணித்து வரக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆக இந்த நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய நன்மைகள், நம்முடைய செயல்பாடுகள் ரமலானோடு முடங்கிவிடக்கூடாது. ரமலானுக்கு பிறகும் தொடர வேண்டும். அதனால்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பற்றி சொன்னார்கள், யா முஆத் லப்பைக் யா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அவங்க உலகம் பின்னாடி தான் உட்கார்ந்திருந்தாங்க. மீண்டும் யா முஆத் சொன்னார்கள், லப்பைக் யா ரசூலுல்லாஹ். மீண்டும் அதே மாதிரி சொன்ன பிறகு சொன்னார்கள், நான் ஒரு துவாவை கற்றுத்தருகிறேன், ஒவ்வொரு தொழுகையிலும் நீ அதனை ஓதுவார்கள் சொன்னார். ஒரு தொழுகைக்கு பிறகு அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்தி. இறைவா, உன்னை நான் எந்த நேரமும் நினைவு கூறக்கூடியவனாகும், உனக்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாகும், உனக்கு அழகிய முறையிலே அடிபணிந்து நடக்கக்கூடியவனாக நீ ஆக்கியருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்தோம். என்ன அர்த்தம்?
ஏதோ ஒரு சீசனல் பீரியட் இல்லை, ஃபெஸ்டிவல் சீசன் மாதிரி ஆன்மீக சீசன் என்று ரமலானோடு முடங்கி விடாமல் வாழ்வில் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களிலும் இறைவனை எந்த நேரமும் நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறது. எப்படி ரமலானிலே நாம் இறைவனுக்காக பசித்திருந்தோமோ, தாகித்திருந்தோமோ, இச்சைகளை அடக்கி இருந்தோமோ, இரவிலே விழித்தென்று வணங்கி இருந்தோமோ, அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எப்பொழுது நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய 1000 மாதங்களை விட மேலான ஒரு இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். அந்த குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். அந்த நன்றி உணர்வு நம்மிடத்தில் இருக்கும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் அதிகம் அதிகமாக இபாதத்துகள் செய்வோம். இபாதத்து என்றால் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், திக்ர் போன்றவை மட்டுமில்லாமல் முழு வாழ்க்கையும் இறைவனுடைய அப்துகளாக, இறைவனுடைய அடிமைகளாக நாம் மாறிவிட வேண்டும். அதற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சொன்னார், இதாதன ரப்புக்கும் லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். மேலும் உங்கள் இறைவன் இவ்வாறு அறிவித்திருந்ததை நீங்கள் நினைவு கூறுங்கள். நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாயின் நிச்சயமாக நான் உங்களுக்கு மென்மேலும் வழங்குவேன். அல்லாஹுக்கு நாம் எந்த அளவுக்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் அதிகமாக நமக்கு நம்முடைய அருள் வளங்களை, நம்முடைய பரக்கத்துகளை, நம்முடைய மன்னிப்பை, நம்முடைய அன்பை, கருணையை நமக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். அது மறுமையிலே மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயும் வரும். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ் எச்சரிக்கிறான், வலையின் கஃபர்த்தும், ஆனால் நீங்கள் நன்றி கொள்வீர்களாய் இன்ன அதாபின சதீத், அறிந்து கொள்ளுங்கள், எனது தண்டனை மிக கடுமையானதாகும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். ஆக நாம் ரமலானுடைய வணக்கசாலிகளாக மட்டுமில்லாமல் வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கு வணங்கி அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நண்பர்களாக நாம் மாறிவிட வேண்டும் கண்ணியத்துக்குரிய சொல்ல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு உரை அபு அமர் சுஃபியான் பின் அப்துல்லா சகபி ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இனிமேல் உங்களை தவிர வேறு யாரிடத்திலும் நான் இனிமேல் யார்ட்டையும் கேட்கக்கூடாது, அப்படிப்பட்ட எனக்கு உபதேசம் சொல்லுங்க. ஒரு கிறிஸ்பியா இல்லையா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க இல்லையா, அது மாதிரி நான் உங்களை இனிமேல் யாருமே எனக்கிட்ட யார்கிட்ட போய் என்ன கேட்க மாட்டேன், அட்வைஸாக கேட்க மாட்டேன். அது மாதிரி எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ரசூலுல்லாஹ் சிம்பிளாக சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லாஹி, நீர் கூறுவீராக நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டேன், ஈமான் கொண்டேன், அதிலே நான் நிலையாக நிலைத்திருப்பேன், இஸ்திகாமத்தோடு இருப்பேன். ரொம்ப ஒரே வார்த்தையில முழு இஸ்லாத்தையும் அந்த ஒரு சின்ன சொற்றொடரிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இஸ்திகாமத்தோடு இருக்க வேண்டும், நிலைத்தன்மையோடு இருக்க வேண்டும். ரமலானிலே எப்படி நாம் அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்தோமோ, இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ்ந்தோமோ, அது தொடர வேண்டும். ரமலானோடு முடிந்து விடக்கூடாது.
ரமலானோடு அது முடிவடைந்து விடக்கூடாது கண்ணியத்துக்குரியவர்களே. ஆக நாம் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிற உணர்வோடு அமர்க்க வேண்டும். நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். சின்னமாக எவர்கள் அல்லாஹ் எங்கள் அதிபதி என்று கூறி பின்னர் இதில் உறுதியாக நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் அல்-அஹ்காஃபிலே சொல்கிறார். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார், ஹாமீம் சஜிதாவிலே, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். எவர்கள் அல்லாஹ் எங்களுடைய இறைவன் என்று கூறிய உறுதியாக நடித்திருக்கிறார்களோ அவர் மீது நாம் மலக்குகளை இறக்குகிறோம். அவர் நற்செய்தி சொல்கிறார்கள், உங்களுக்கு நிலையான சொர்க்கம் இருக்கிறது என்று செய்திமால் மகிழ்ச்சி கொள்கிறார். அதோடு அவங்க நேரத்தில் நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆகிரா, நாங்கள் உங்களுக்கு இந்த உலகத்திலும் நண்பர்களாக இருப்போம், மறுமையிலும் நண்பர்களாக இருப்போம். யாருடைய நண்பு? அந்த மலக்குகளுடைய நட்பு கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்பாடுகள் இந்த ரமலானுக்கு பிறகு தொடர வேண்டும். ரமலானிலே 5 வேளை தொழுகை நாம் இமாம் ஜமாத்தோடு தொழுவோம். அல்ஹம்துலில்லாஹ், பள்ளிவாசல் நிரம்பி காணப்பட்டன. ஆனால் இன்னைக்கு லுகர்ல எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே மட்டும் இல்லை, எல்லா பள்ளிவாசலும் ரமலானிலே பள்ளி நிறைந்திருப்பது போல மற்ற நாட்களிலும் பள்ளிவாசல் நிறைஞ்சிருச்சுன்னா அப்ப என்ன, நம்ம செஞ்ச நம்ம நோட்ட நோன்பு ரமலான் செஞ்ச அமல்களை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான்னு அர்த்தம். நம்முடைய அமல்கள் அங்கீகரிப்பதற்கான ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நாம் ரமலானுக்கு பிறகும் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து நடந்தோம்னா ரமலானுடைய பயிற்சி நமக்கு பயனளித்திருக்கிறது பொருள். ஆக ரமலானுக்கு பிறகும் நாம் எல்லோரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எப்படி ரமலானிலே தக்பீர் தஹரீமாவோடு, ஆரம்ப தக்பீரோடு, அவ்வளவு வக்தில இமாம் ஜமாத்தோடு தொழுகைக்கு நாம் ஓடி வந்தோமோ அதே போல ரமலான் அல்லாத பிற நாட்களிலும் பள்ளிவாசல் நிறைந்திருக்கிறோம். ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிவாசல் நிறையணும் இன்ஷா அல்லாஹ். உறுதி எடுத்துக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். அதே போல ரமலானிலே அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதுறோம். அடுத்த ரமலான் வரைக்கும் குர்ஆன் வீட்டில் தூங்கி கிடக்கூடாது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, குர்ஆனை நீங்கள் தலையணை ஆக்கிக்கூடாது. இப்போ அது யாரும் தலைக்கு குர்ஆன் வச்சு படுக்கிறது இல்லை இல்லையா? குர்ஆனை செய்யக்கூடாது, பரநிலையை கிடக்கூடிய ஒரு பொருளாக மாற்றிவிடக்கூடாது. ஏனென்றால் ரமலானுடைய சிறப்பே என்ன தெரியுமா? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்திலே தான் நாம் அந்த குர்ஆனை இறக்கிறோம். ஆக அதற்காகத்தான் நாம் நன்றி செலுத்தினோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினோம். அந்த வேதத்தை இறக்கியதற்காக, அந்த வேதத்திலிருந்து நமக்கு நேர்வழியை காட்டியதற்காக நாம் நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானிலே நோன்பு வைப்பதற்கு நம்ம கடமையாக்கிறான். ஆக அந்த குர்ஆனை நாம் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. குர்ஆனை ஓதாமல் ஒரு நாள் இருக்கக்கூடாது, ஒரு நாள் கழியக்கூடாது. ஓதுவது மட்டுமல்ல, அரபியிலே ஓதுவது மட்டுமல்ல, குர்ஆனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது லுமாத்தி நூர், உங்களை இருளிலிருந்து வெளியேற்றி வெளிச்சத்தின் பக்கம் கொண்டுவதற்காகத்தான் இந்த குர்ஆனை நாம் மீது இறக்கினோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அடுத்ததாக நோன்பு ரமலானோடு முடிவடைந்து விடுவதில்லை. ஃபர்லான நோன்பு ரமலானோடு முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கு பிறகு 6 நோன்பு இருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஷவ்வால் மாதத்திலே யார் தொடர்ந்து 6 நோன்பு வைக்கிறாங்களோ இந்த மாதத்துக்குள்ள அவர் வருடம் முழுவதும் நோன்பு ஓட்டுறதுக்கு சொன்னாங்க. வாய்ப்பு இருப்பதை பயன்படுத்த முடிஞ்சா மாசத்துக்கு ஒரு நாள் ஆகுது. ஆக சுன்னத்தான நபிலான நோன்புகள் இருக்கிறது. அவ்வப்பொழுது என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். நோன்பின் மூலமாக நோன்பு இருந்து அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு அமல், அது மிகச் சிறப்பான ஒரு அமல் என்பதாக நபிகள் பெருமானார் சொன்னார்கள். அடுத்ததாக நாம் இந்த ரமலானிலே தராவையை தொழுவோம், தஹஜ்ஜத் தொழுதோம். ஆக நீ தராவை தொழ தேவையில்லை, குறைஞ்சபட்சம் தஹஜ்ஜத்துக்கு செய்யலாம். எந்திரிக்க எப்படி ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும். ஒரு காமன் நேரத்துக்கு முன்னாடி 2 ரக்காயத்தை என்ன செய்யுங்க, தஹஜ்ஜத்து தொழக்கூடிய அந்த பழக்கத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் இந்த ரமலானிலே அதிகம் அதிகமாக தான தர்மங்களை செய்தோம். அந்த தான தர்மங்கள் ரமலானோடு முடிவடைந்து விடாமல் ரமலானுக்கு பிறகு என்ன செய்யணும், நாம் அந்த தான தர்மங்களை நாம் செய்ய வேண்டும். நபிகள் பெருமானார் சொன்னார்கள், ஒவ்வொரு இறை நம்பிக்கையுள்ள அடியான் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மூட்டுக்கு பகரமாக இளைய உடலிலே கிட்டத்தட்ட 360 மூட்டுக்கள் இருக்கிறது, ஜாயின்ட்ஸ் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு என்ன செய்யணும், ஒரு சதக்காக நீங்கள் செய்யுங்க சொன்னார். ஒவ்வொரு சதக்கானா ஒரு ஒரு யாசி பொருளுக்கு போடக்கூடிய பொருள் மட்டுமல்ல, நல்ல உபதேசங்களாக இருக்கலாம், மக்களுக்கு பாதை தெரியாத ஒரு பாதை காட்டுவதாக இருக்கலாம், நடைபாதையில் இருக்கக்கூடிய கற்களை முற்களை அகற்றுவதாக இருக்கலாம், பசித்தவர்களுக்கு உணவளிப்பதாக இருக்கலாம், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை வழங்குவதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல காரியம் ஒன்றை செய்யாமல், ஒரு நல்ல அமலை செய்யாமல், பிறருக்கு பயன் தரக்கூடிய ஒரு செயலை செய்யாமல் ஒரு நாள் கழிந்து விடக்கூடாது கண்ணியத்துக்குரியவர்களே. அடுத்ததாக ரமலானிலே நாம் பொய் பேசுவதை விட்டும், புறம் பேசுவதை விட்டும், கோல் சொல்வதை விட்டும், பொய் ஏமாற்றுவதை விட்டும், இது போன்ற பல்வேறு விதமான தீய செயல்களை தான் தவிர்த்திருந்தோம் இல்லையா? ஆபாசமான அருவருக்கத்தக்க காட்சிகளை பார்ப்பதை விட்டு, பேசுவதை விட்டும், அதை கேட்டு ரசிப்பதை விட்டு தவிர்த்திருந்தோம். ரமலானுக்கு பிறகும் இது போன்ற தீமைகளை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரமலானிலே அதிகம் அதிகமான நன்மைகளை செய்வதை போட்டி போட்டுக் கொண்டிருந்தோம் இல்லையா? அதே போல ரமலானுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தஆலா நன்மைகளை செய்வதிலே ஆர்வத்தை காட்ட வேண்டும் கண்ணியத்துக்குள்ள. நபிகள் பெருமானார் சொன்னார்கள், நாளை மறுமையிலே இரு முகம் கொண்டவர்கள் தான் மோசமானவர். சாதாரண நமக்கு பிடிக்காது இல்லையா? இங்கே நம்மகிட்ட ஒரு முகம், அடுத்தவட்ட ஒரு முகம் காமிக்கிறது, ரெட்டை வேடம் போகிறது, நயவஞ்சகம் சொல்லுவோம், ஏமாற்று பெருவழின்னு சொல்லுவோம். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்தில் இரண்டு முகத்தை காண்பிக்கிறோமா? ரமலான் ஒரு முகம், ரமலானுக்கு அல்லாத ஒரு முகம். நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாற்றுவோம். நாம் அதிகமாக அஞ்சுவது யார்? யாருக்கு அதிகமாக பயப்படணும்? அல்லாஹ்வுக்கு பயப்படணும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே இரண்டு முகங்களை காட்டக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. எல்லா காலத்திலும் அவன் தான் நமக்கு ரப்புல் ஆலமீன், நம்முடைய ரப்பாக இருக்கிறான். எல்லா நம்ம தான் அவன் தான் படைத்தான், பரிபாலிக்கிறான். நம்முடைய இறுதி மூச்சு வரை மட்டுமல்ல, நமக்கு நாளை மறுமையிலும் அவன் தான் ரப்பாக இருக்கிறான் இல்லையா? அவன் தான் நிலையானவன், அவன் தான் அழிவில்லாதவன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இறைவனுக்கு இருமுகங்களை காட்டவர்களாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நபிகள் பெருமானார் சொன்னார்கள், இந்த மறுமையிலே இரண்டு முகங்களை கொண்டவர் தான் மிக மோசமான என்பதாக சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல அந்த இஸ்திகாமத்திற்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக துஆ செய்யணும். அல்லாஹ்வுடைய உதவி தரணும். என்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல், அல்லாஹ்வுடைய வல்லமை இல்லாமல், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உலகத்தில் எது ஒன்றும் நடந்து விட முடியாது. நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்றால், நாம் முத்தகைகளாக இறையச்சமுடையவர்களாக வாழ வேண்டும் என்றால், நாம் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்றால் அதுக்கு இல்லா எதிரில்லா அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நாம் ஒருபோதும் செய்து விட முடியாது. நாம் அந்த நல்லவர்களாக வாழ்ந்து விட முடியாது. அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். முதல்ல நம்முடைய உள்ளத்திலே உறுதி இருக்கணும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அடுத்ததாக அதுக்காக முஜாஹதாக்களாக அல்லாஹ்வுடைய பாதையிலே கடுமையாக முயற்சி செய்யக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார், மேலும் எவர்கள் நமக்காக கடுமையாக தொடர்ந்து முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் நம்முடைய வழிகளை காண்பிப்போம். அப்ப நம்ம தயாரா இருக்கணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய தயாராக இருந்தால் அந்த உதவியை பெறுவதற்கான வழிவகைகளை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே. மூன்றாவதாக நல்ல நட்பு கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஷிப் கூட நம்ம பாட்டும் நல்லவர்களோடு தொடர்பு இருக்கணும், அறிஞர்களோடு தொடர்பு இருக்கணும், நல்லடியார்களோடு நம்ம தொடர்பு இருக்கணும் இல்லையா? தவறான நட்புகளை கருதி என்றால் ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பது நாம் யாரை சார்ந்திருக்கிறோமோ, யாரோடு தொடர்பு இருக்கிறோமோ அதையும் பொறுத்ததாக இருக்கிறது. ஆக நல்ல நட்போடு இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய இபாதாத்துகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு சிறிய செயலையானும் யார் தொடர்ந்து செய்கிறார்களோ அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்பதாக சொன்னாங்க. ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு கண்டினியூட்டி இருக்கணும். நீங்க ரமலான் மட்டும் முழுக்க முழுக்க இபாதத்திலே மூழ்கிவிட்டு மற்ற நாட்களை மறந்து விட்டீர்கள் என்றால் அதை விட ரமலானிலே தொடர்ந்தது போல குறைஞ்சபட்சம் டெய்லி நான் வந்து 2 ரக்காயத்தான் நான் நஃபில் தொழுவேன். ரமலான் என்ன செஞ்சோம்? முன் சுன்னத்து பின் சுன்னத்து நஃபிலு வித்திருவாஜி வெள்ளம் தொழுவேன். ஆனால் ரமலான் பிறகு பரலு தொழுவது பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடுது. அல்லாஹ் நம்ம காப்பாற்ற வேண்டும். குறைஞ்சபட்சம் 2 ரக்காயத்தான் என்ன செய்யணும், அதிகப்படியான ஒரு நஃபிலை தொழுவேன். அதே மாதிரி ரமலானிலே நான் எப்படி முன் சுன்னத்து பின் சுன்னத்துகளை நான் தொழுவேனோ அந்த சுன்னத்தான தொழுகைகளை நான் தொழுவேன் என்ற உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே. அடுத்ததாக அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ்விடத்தை பாவ மன்னிப்பு கோர வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள், தூய்மையான மன்னிப்பின் பக்கம் திரும்புங்கள் சொல்கிறார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்தை இஸ்திக்ஃபார் செய்கிறேன். யார் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறேன், நீங்களும் பாவ மன்னிப்பு. அப்ப நான் என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் 100 முறை செய்யணும், அதுக்கு விட அதிகமாக செய்யணும், அது வேறு விஷயம். குறைந்தபட்சம் 100 முறையாவது இஸ்திக்ஃபார் செய்யணும்.
தொழுகைக்கு பின்னால் இருக்கிற திக்ர்களை நாம் ஓத வேண்டும். ஆக எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் இறைவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே. இந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்றால் அந்த உணர்வு நம்முடைய இபாதாத்துகளிலே, நமது குர்ஆன் ஓதுவதிலே, நம்முடைய தொழுகையிலே, நோன்பிலே, நம்முடைய அன்றாட நடவடிக்கைகளிலே நமக்கு துணை புரிந்து விட்டது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ரமலான் மூலமாக நம்மிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எந்த ஒரு சமூகம் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளாத வரையிலே அல்லாஹ் இந்த சமூகத்தின் நிலையை மாற்றுவதில்லை என்பதாக சொல்லியிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய அப்படிப்பட்ட ஈமானிய உறுதி கொண்டவர்களாக மாறிவிட வேண்டும். நமக்கு முன்னால் பலஸ்தீனத்துடைய கசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் உடைய ஈமானிய சான்றுகளாக இருக்கிறார். அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் சந்தோஷத்தோடு மனைவி மக்களோடு இருந்து நாம் இந்த ரமலானிலே நாம் உண்டோம், உடுத்தினோம், புத்தாடைகளை கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மக்கள் போர் நிறுத்தத்திற்கு பிறகும் கொத்து கொத்தாக கொண்டடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இரத்த வெள்ளத்திற்கு மத்தியிலே அவர்கள் தராவியை தொடர்ந்தார்கள். ஒவ்வொரு நாளும் தம்முடைய உறவுகளை இழந்தவர்களாக அவர்கள் வைத்தார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் உறுதியான ஈமானை அவர்கள் யாராலும் அசைக்க முடியும். எப்படிப்பட்ட வல்லரசுகளாலும் ஆயுதங்களாலும் அசைக்க முடியவில்லையே, அந்த ஈமானை உறுதியிலே ஒரு பகுதியாவது நாம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக நாம் துவா செய்யணும். நம்ம உதவி செய்ய முடியும், அவங்களுக்காக நேரடியாக போக முடியாது, எந்த உதவி செய்ய முடியாது. குறைந்தபட்சம் அவருடைய வறுமை வெற்றிக்காக, அவருடைய சுவனப்பேட்டுக்காக, அவருடைய சுகதாக்குற அந்தஸ்துக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அந்த மக்களிடத்திலே அந்த மக்கள் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சி பொருந்திய வாழ்வை அமைவதற்காக அந்த ஜியோனிச பாசிச அந்த கொடூர அரக்கர்கள் அவரை காப்பாற்றப்படுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருகரமேந்தி இந்த நல்ல நாளிலே அவருக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துன்ப துயரங்கள் எல்லாம் போக்கி ஒரு முழுமையான விடுதலையை அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்து.